மீனம், காரியங்களில் வெற்றி. அதாவது நம்ம எந்த வேலை செஞ்சாலும் சரிதாங்க. நீங்கள் வந்து நீங்கள் ஒரு தொழில் சம்பந்தமான யாராவது ஒருத்தரை பா ஒருத்தரை பார்த்து மீட் பண்ணி பேசுகிறதுக்கு போகிறீங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அதிகப்படியான பிஸ்னஸ் சம்மந்தமான விஷயத்துக்கு கொஞ்சம் ஆர்டர்ஸ் கொஞ்சம் வேணும். ஓகேங்களா? அது மட்டும் இல்லை, எங்கேயாவது வந்து ஒரு வேலை தேடி வந்து நீங்கள் போகிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்போது அந்த காரியங்களில் வெற்றி, வேலை வாய்ப்பு இன்று உங்களுக்கு அமையும். அதே நேரத்தில் ஆஃபீஸில் வேலை பார்க்குறீங்க, இல்லை அப்படின்னா நீங்கள் எங்கே வேணாலும் வேலை பாருங்கள். ஓகேங்களா? கலைத்துறையில் வேலை பாருங்கள், இல்லைனா ஜவுளி கடையில் வேலை பாருங்கள், இல்லைனா நகை கடையில் வேலை பார்க்குறவங்க எல்லாருக்குமே வந்து நீங்கள் உங்களுடைய புத்தி சாதுரியமான செயல்பாடுகளினால் பாராட்டப்படக்கூடிய நாளாக இன்று அமைகின்றது. ஓகேங்களா? நீங்கள் இப்போ நீங்கள் செய்கிற சில வேலைகள் வந்து அவ்வளோ புத்திசாலித்தனமாக இருக்கும், அவ்வளோ அழகாக இருக்கும். அதனால் வந்து காரிய வெற்றிகளும் வந்து இன்று உண்டு. அதே நேரத்தில் வந்து பாராட்டுக்களும் இன்று உண்டு. இன்றைக்கி குரு பகவான் வழிபாடு பண்ணுங்கள். நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானுக்கு நெய் விளக்குகள் போட்டு மனமுருக வழிபாடு செய்து கொண்டால் இந்த நாள் சிறப்பான நாளாக மாறும்.